எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். அதாவதுங்க, வாழ்க்கைங்கிற ஒரு மகா சமுத்திரத்தை நம்ம வெற்றிகரமாக கடக்கணும்னா கணக்கன்பட்டியாருங்கிற தோணி நமக்கு ரொம்ப முக்கியங்க. அந்த கணக்கன்பட்டி சாமிங்கிற அந்த படகை வச்சுட்டு தான் இந்த வாழ்க்கைங்கிற ஒரு மகா சமுத்திரத்தை நம்மளால் எளிதாக கடக்க முடியும். ஆனால் நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கணக்கன்பட்டி சாமிங்கிற படகை நம்ம உட்காரணும் இல்லையா? நம்ம உட்கார்ந்தாதானே அவர் வந்து படகை ஓட்டிட்டு போவார். அதாவது நாம் கணக்கன்பட்டியார் என்ற தோணியில் உட்கார்ந்தோமேயானால் அவர் தன்னுடைய கைகளை இந்த பிரபஞ்ச அளவிற்கு துடுப்பாக விரித்து நம்மை செலுத்தி செல்வார். வாழ்க்கை கடலில் செலுத்தி வெற்றிகரமாக கடக்கச் செய்வார். இப்போ நான் ஒரு அருமையான ஒரு அனுபவம் சொல்கிறேன் பாருங்க. அது ஒரு தெய்வீகமான அனுபவம். இந்த மாபெரும் உலகத்திலே அது ஒரு அதிசயிக்கத்தக்க அனுபவம். இதை வந்து யார் சொன்னதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கணக்கன்பட்டி சன்னிதானத்தில் மோகன் ஐயா இருக்காங்கல்ல, அந்த மோகன் ஐயா என்னுடைய நண்பர்கள் மற்றும் ஒரு குரூப் அங்கே இருந்ததுங்க. அவங்கள்ட்ட சொன்ன அனுபவங்க அது. 1999ஆம் வருஷங்க மேகங்கள் சூழ்ந்த ஒரு, அதாவது மழை வர்ற மாதிரி இருந்தப்ப ஒரு காட்சி நடக்குதுங்க. ஒரு இதில் ஒரு வேனில் ஒரு குரூப் வர்றாங்க. அவங்க வந்து கணக்கன்பட்டி, அப்போ வந்து கணக்கன்பட்டி பௌதிக சன்னிதானம், கணக்கன்பட்டி ஐயா பௌதிக உடலோட கணக்கன்பட்டியில் இருந்தப்ப இது நடந்த சம்பவங்க. ஆச்சா, அந்த மலை மேகங்கள் சூழ்ந்த அந்த தருணத்தில் ஒரு வேன் ஒன்று வருதுங்க. அந்த வேனில் ஒரு குரூப் வந்து ஒருத்தரை கைத்தாங்களை தூக்கிட்டு வர்றாங்கங்க. படுத்த படுக்கையாக இருக்கார், உயிர் இருக்குங்க, தலையை தூக்கி பார்க்குறாரு. அவரை வந்து கணக்கன்பட்டி ஐயாவுக்கு முன்னால் ஒரு விரிப்பை விரித்து அவரை படுக்க வச்சு அப்படியே கணக்கன்பட்டி ஐயாக்கிட்ட ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ கணக்கன்பட்டி ஐயா பக்கத்தில் ஒரு அம்மா இருந்துச்சுங்க. அந்த அம்மா கையில் ஒரு சின்ன டப்பா மாதிரி வச்சுருந்துச்சுங்க. அந்த அம்மாவை பார்த்து சொல்கிறாங்க கணக்கன்பட்டி ஐயா, மாரிமா அந்த திருநூறு எடுத்து அவன்கிட்ட ஒரு கிளாஸ் வாங்கி தண்ணி ஊற்றி கலக்கி கொடு, அந்த சத்திரத்தான்ட்ட கொடு. எப்படி மாரிமா அதில் திருநூறு எடுத்து அவன்கிட்ட கிளாஸ் வாங்கி, பக்கத்தில் இன்னொருத்தர் இருந்தான், அவன்கிட்ட கிளாஸை வாங்கி அதில் தண்ணி ஊற்றி இதை கலக்கி அந்த சத்திரத்தான்ட்ட கொடு. எப்படி அந்த சத்திரத்தான்ட்ட கொடு அப்படிங்கிறாங்க. பக்கத்தில் இருந்தவங்களுக்கு ஒன்றுமே புரியலைங்க. என்னடா அது, இவங்களை பார்த்து மாரிமா அந்த டப்பாவில் என்ன இருக்குன்னே தெரியல. மாரிமா அந்த டப்பாவை காமிச்சு, மாரிமா அந்த திருநீர் எடுத்து அந்த பக்கத்தில் ஒருத்தர் இருக்கான் அவனை காமிச்சு, அவன்கிட்ட டம்ளர் வாங்கி அந்த கிளாஸை வாங்கி அது தண்ணியை ஊற்றி இந்த திருநீரை கரைச்சி அந்த சத்திரத்தான்ட்ட கொடுங்கிறாங்களே, அது என்ன சத்திரத்தான் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஒன்றுமே புரியலைங்க. உடனே அந்த மாரியம்மா அந்த அம்மா அந்த டப்பாவை திறக்கிறாங்க. உள்ள அப்படியே திருநீர் வச்சுருக்காங்க. அது கணக்கன்பட்டி ஐயாவுக்கு தெரியாத விஷயமா திருநீர் வச்சுருக்காங்க. அந்த திருநீர் எடுத்து பக்கத்தில் ஒருத்தர் நிற்கிறாருங்க. அவர் ஏதோ கிளாஸ் வச்சுருந்துருக்காரு, ஏதோ ஒரு காரியமாக கணக்கன்பட்டி ஐயாவுக்கு டீ வாங்கி தர்றதுக்காக ஒரு கிளாஸ் வச்சுருந்தாருங்க. அந்த கிளாஸை வாங்கி அதில் தண்ணியை ஊற்றி அதை கரைச்சி அந்த படுத்திருந்த ஒரு வாயில ஊற்றுறாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது சத்திரத்தான் எதுக்கு சொன்னாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒட்டன் சத்திரமா. அப்புறம் விசாரிச்சப்போ தான் வந்து அந்த பக்கத்தில் அவங்க அவரை தூக்கிட்டு வந்தவங்க சொன்னாங்க, இவர் வந்து நாங்களாம் ஒட்டன் சத்திரங்க, இவரும் ஒட்டன் சத்திரம் தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆகா சத்திரத்தான் அப்படின்னது வந்து ஒட்டன்சத்திரத்துக்காரங்கிறதுனால சத்திரத்தான் இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் பாருங்க, ஒரு 3 மாதம் கழித்து அவர் முதல்ல தூக்கிட்டு வந்தாங்க. இப்போ அவர் அவங்க சொந்தக்காரங்களோட நடந்து வர்றாருங்க. நடந்து வந்து கணக்கன்பட்டி ஐயா காலில் விழுறாரு. ஐயா, உங்களால் நான் மறுவாழ்வு எனக்கு கிடைச்சதையா அப்படின்ட்டு காலில் விழுறாருங்க. இந்த சம்பவத்தை கணக்கன்பட்டி மோகன் ஐயா அந்த குரூப்பிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த அந்த கூட்டியிருந்த ஒரு சின்ன குரூப்புங்க, ஒரு 4-5 பேர் கூட்டியிருந்த ஒரு கூட்டத்தில் மோகன் ஐயா சொல்லியிருக்காங்க. அவருக்கு எதனால் அவர் அப்படியே நன்றி பெருக்கோட மறுவாழ்வுன்னு சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு புற்றுநோய் இருந்ததுங்க. அந்த புற்றுநோய் இந்த இடைப்பட்ட 3 மாசத்துல சரியாயிடுச்சுங்க. அதான் அவர் நன்றியோட, ஐயா உங்களால் எனக்கு மறுவாழ்வு கிடைச்சதுயா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ பாருங்க, கணக்கன்பட்டி ஐயாவுக்கு தெரியாத விஷயம் என்ன? முதல்ல அந்த மாரியம்மா டப்பாவுக்குள்ள என்ன வச்சிருக்குன்னு நமக்கு தெரியாது. அந்த திருநீர் எடுத்து கொடுமான்னு சொல்லியிருக்காரு, அது ஒன்று. ரெண்டாவது சத்திரத்தான் அப்படின்னு இருக்காரு. அப்புறம் தான் தெரிஞ்சது ஒட்டன் சத்திரம் அப்படின்ட்டு. அப்புறம் தான் தெரிஞ்சது எதுக்காக கொடுக்க சொன்னார் அப்படின்ட்டு. அவன் வந்து ஒரு புற்றுநோயோடு வந்திருக்கான், அதை சரி பண்ணுவதற்காக கொடுக்க சொல்லியிருக்காருன்னு அப்புறம் தான் தெரிஞ்சதுங்க. அதே மாதிரி 3 மாதத்தில் அந்த புற்றுநோய் சரியாயிடுச்சுங்க. அவர் வந்து நன்றி கடன் செலுத்துவதற்காக அந்த பாதிக்கப்பட்டவரே, நோயால் மீள முடியாதவர், அந்த பாதிக்கப்பட்டவர் சொந்தக்காரங்களோட வந்து முதல்ல தூக்கிட்டு வந்தாங்க. அவர் அப்புறம் அவர் சொந்தக்காரங்களோட நடந்து வந்து, ஐயா உங்களால் எனக்கு மறுவாழ்வு கிடைச்சதுயா அப்படின்னு இருக்காரு. ஏன்னா அந்த புற்றுநோய் அந்த வெறும் தண்ணியில் திருநீர் கலந்து குடித்ததுனால சரியாயிடுச்சுங்க. இதெல்லாம் நினச்சி பார்க்குறப்ப நம்ம ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணுங்க. அதாவது நம்பிக்கைங்கிறது முக்கியங்க. அதுக்காக நம்ம வந்து ஒரு நாள்பட்ட நோய்க்கோ அல்லது ஒரு தீவிரமான நோய்க்கோ மருந்து சாப்பிடக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லைங்க. மருந்தோட கணக்கன்பட்டியாருங்கிற ஒரு அந்த நம்பிக்கை நட்சத்திரத்தோட மகிமையையும் கலந்து நம்ம பிரயாணம் பண்ணோம்னா அவர் தன்னுடைய பிரபஞ்ச கைகளை விரித்து துடுப்பாக செலுத்தி அந்த படகை செலுத்தி நம்மை வாழ்க்கையின் வெற்றி சிகரத்தில் அமர வைப்பார். வாழ்க்கை என்கின்ற மகா சமுத்திரத்தை வெற்றிகரமாக கடக்க வைப்பார். மீண்டும் ஒரு அற்புதமான அனுபவத்திலே சந்திப்போம். ஆத்ம நன்றி.